மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சுபஹுடைய முந்திய இரண்டு ரக்அத்துக்களுடைய பெருமதியை சொல்லும் பொழுது, அதனுடைய அந்தஸ்தை விளங்கப்படுத்தும் பொழுது எந்த அளவுக்கு தெளிவாக அழகாக ஒரு மனிதனுடைய புத்திக்கு படக்கூடிய விதமாக விளங்கப்படுத்துகிறார் படுத்துகிறார்கள் என்பதை கவனியுங்கள். முஸ்னத் அஹ்மத், அபு தாவூத், பைஹகி போன்ற ஹதீஸ் கிதாபுகளிலே வரக்கூடிய ஹதீஸ். ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, லா ததஉ ரக்அத்தைல் ஃபஜ்ர், ஃபஜ்ருடைய சுபஹுடைய முந்திய இரண்டு ரக்அத்துக்களை விட்டு விடாதீர்கள். வ இன் தரதத்குமுல் கைல், அதாவது உங்களை உங்களுடைய எதிரி கொலை செய்வதற்காக வேண்டி உங்களை விரட்டி வந்தாலும் சரி. சுபஹானல்லாஹ். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஒரு ஹதீஸ் எங்களுக்கு போதுமானது. உங்களை உங்களுடைய எதிரி கொலை செய்வதற்காக வேண்டி விரட்டி வந்தாலும் ஃபஜ்ருடைய சுபஹுடைய இரண்டு ரக்காத்து சுன்னத்துக்களை விட்டு விடாதீர்கள். நாங்கள் இப்போ சோம்பேறித்தனத்தில் அலட்சியமாக உடம்புக்கு வருத்தம் என்றதால விட்டு விடுவோமாக இருந்தால் எவ்வளவு பெரிய நஷ்டவாளிகள். எந்த அளவுக்கு இந்த இரண்டு ரக்காத்துடைய பாரதூரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடுவதின் பாரதூரத்தை விளங்கப்படுத்துகிறார்கள் என்பதை பாருங்கள். உங்களை உங்களுடைய எதிரி கொலை செய்வதற்காக வேண்டி விரட்டி வந்தாலும் கூட அந்த இரண்டு ரக்காத்து சுபகுடைய சுன்னத்துக்களை விட்டு விடாதீர்கள். இதை விட ஒரு ஹதீஸ் எங்களுக்கு தேவையா? இந்த சுபகுடைய சுன்னத்தை விடுவதற்கு எத்தனையோ பேர் பல காரணங்களை காட்டுகிறார்கள். இதை விட ஒரு காரணம் தேவையா? உங்களுடைய எதிரிதான் விரட்டி வந்தாலும் அதை தொழுங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுபஹுடைய முந்தின சுன்னத்துடைய விடயத்திலே எந்த அளவுக்கு அக்கறை காட்டியிருக்கிறார்கள் என்பதை இந்த ஹதீஸின் மூலம் எங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம். அபு தாவூதிலே வரக்கூடிய ஹதீஸ், ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகிறார்கள் சுபஹுடைய தொழுகைக்காக வேண்டி, அதான் சொல்வதற்காக வேண்டி, இக்காமத் சொல்வதற்காக வேண்டி.
வந்து ஹசரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் அஸ்பஹ்த ஜித்தன், சுபகுடைய நேரம் மிச்சம் போயிருச்சு யா ரசூலல்லாஹ், அதாவது அதிகமான நேரம் போயிருச்சு, இக்காமத் சொல்லவா என்று கேட்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அஸ்பஹ்து ஜித்தன், சுபகுடைய நேரம் அதிகமாக போய்விட்டதா என்று கேட்டுவிட்டு சொன்னார்கள், லவ் அஸ்பஹ்து அக்தர் மிம்மா அஸ்பஹ்து, இதைவிட நேரம் போனாலும் லரக்கஅத்துஹுமா, அந்த சுபகுடைய இரண்டு ரக்அத்துக்களை தொழுவேன், வ அஹ்சன்துஹுமா வ அஜ்மல்துஹுமா, லேசாக தொழ மாட்டேன், அழகாக தொழுவேன் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ். பிலால் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், சுபகுடைய நேரம் முடிய போகுது, அதிகமான நேரம் போயிருச்சு, இக்காமத் சொல்லவா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னார்கள், இதை விட இன்னும் நேரம் போனாலும் அந்த சுபகுடைய இரண்டு ரக்அத்தை தொழுவேன். எப்படி தொழுவேன்? அழகாக தொழுவேன் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அளவுக்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இரண்டு ரக்அத்திலேயும் கவனம் செலுத்தி இருக்கிறார்கள் என்றால், நாங்கள் எந்த அளவுக்கு இந்த இரண்டு ரக்அத்திலேயும் கவனம் செலுத்த வேண்டிய தேவையுள்ளவர்களாக இருக்கிறோம். அதனுடைய பரக்கத்துகளே வேற சகோதரிகளே, பெரியார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே. அந்த இரண்டு ரக்அத் ஃபஜ்ரு தொழுகையுடைய சுன்னத்தை பேணுதலாக பக்குவமாக நன்மையை நாடியவர்களாக தொழுது பாருங்கள். அதனுடைய பரக்கத்து நலவே எங்களுடைய வாழ்க்கையிலே வேறு.